மிந்தி இருந்து தனலட்சுமி எங்க, இப்ப இருக்குது எங்க? எல்லாம் அந்த பிள்ளை கடை சார்ந்து கிடந்துக்கிட்டு ஒரே ஆட்டம். காலேஜ் படிக்க பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்பமா அவ என்னென்ன சீன் போட்டுட்டு இருக்கா பத்தியில?
ஏ வசந்தி, ஏ வசந்தி.
ஆ என்னக்கா?
அம்மா ஏன் ஒரு மாதிரி பியாயிரஞ்ச மாதிரி பாத்துட்டு இருக்கா என்னைய? தனலட்சுமி தானே வந்திருக்கேன்.
ஐயோ எப்படி சொல்ல, தனலட்சுமி வந்ததுனால தானே இப்படி பேருந்து மாதிரி நிக்கும்.
பிளவுஸ் தச்சிட்டியாமா?
ஆ தச்சுட்டே இருக்கீங்க, இப்ப முடிஞ்சிரும். ஆமா என் மேல ஏதோ கோவம் எதுவும் இல்லல?
என்ன இவ்வளவு சத்தமா பேசி இந்த பொம்பளை கேட்காமையா இருக்குது? எப்படின்னு ஒண்ணும் புரியலையே.
உன் மேல நான் எதுக்கு கோவப்பட போறேன்? கரெக்டான நேரத்துல பிளவுஸ் தந்தா ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறேன். இதுக்கு நான் எதுக்கு உன் மேல கோவப்படணும்? சண்டையே போட்டணுமே.
ஒண்ணு இல்லக்கா, ஒண்ணு இல்ல, கேட்டேன். எதுவும் கோவமா இருப்பீல?
ஏன் என் மூஞ்ச பார்த்தா அப்படியேம்மா தெரியுது?
இல்ல இல்லக்கா, தெரியல அப்படிலாம்.
ஆ இந்த பிளவுஸ் அப்படியே கையோட கொடுத்துருமா, நான் அதில் கொண்டு போயிறேன்.
ஆ ஒரு ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்தீங்களா, தச்சு தந்துறேன்.
ஆ சரிம்மா. இங்க யார் நம்ம சின்ன பொண்ணுல? என் சின்ன பொண்ணு என்ன?
என்னக்கா வாங்க இப்படி உட்காருங்க இதுல.
ஆ சரிம்மா.
ஏக்கா ஏக்கா உங்களதான்.
ஏ வசந்தி, இங்க பாத்துக்கிட்டே இருக்காத, அதை தச்சி குடுமா.
ஏ சின்ன பொண்ணு உங்களை கூப்பிட்டுட்டு இருக்கால, அதான் பார்த்தேன்.
சின்ன பொண்ணு கூப்பிடியல? ஒன்னும் கேட்க மாட்டேங்க பத்துக்கு. வர வர சின்ன பொண்ணு கொஞ்சம் சத்தமா கூப்பிடு. நம்மளுக்கு வர வர காது கொஞ்சம் தெரியல பத்துக்க. நல்ல சத்தமா கூப்பிட்டாதான் தெரியும். அது வாயசையை வச்சுதான் கொஞ்சம் பேசிட்டே கண்டுபிடிச்சிட்டு கிடக்கேன்.
எம்மா அதனாலதான் தப்பிச்சேன். இல்லன்னா இந்த ராணி மகா ராணிட்ட இருந்து தப்பிக்க முடியுமா? ஊர் உலகத்துல உள்ள சண்டையெல்லாம் போட்டு இழுத்துருமே, என் மிஷினை தான் உடைச்சு விடுவா. அவ்வளவு பெரிய சண்டைக்காரி. எப்பா தப்பிச்சம்பா.
ம் இப்ப ஏன் ஒண்ணும் கேட்கலன்னு தெரிஞ்சு போச்சு.
சொல்லு சின்ன பொண்ணு, எதுக்கு கூப்பிட்டா?
இல்லக்கா உங்க முகம் நல்லா இருக்காளா?
ஆ இருக்கா, அவளுக்கு என்ன குறை? அதான் ஒவ்வொரு புது புது துணியா எடுத்து கொடுக்கம்ல. அந்த இந்த ஃபங்க்ஷன் அந்த ஃபங்க்ஷன் சொல்லிக்கிட்டு காலேஜுக்கு போட்டு போனோம். அவளுக்கு அந்த ஒண்ணு தான் வேலை. நாம தான் இங்க இருந்துகிட்டு ஊர்பட்ட வேலையை பார்க்க வேண்டியிருக்கு.
ஆ சரிக்கா சரி. ஒண்ணு கேட்டா என்னென்ன பேசு இந்த பொம்பளை.
சீக்கிரம் தச்சு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவோம்.
வயிறு என்ன பசி பசிக்குவோமா? ரெண்டு மணி ஆயாச்சு. ஒரு புருஷனுக்கு சுவார போட்டு கொடுப்போம்டா. நானும் அந்த போனை பார்த்துக்கிட்டு அந்த ஆளு இருந்துகிட்டே நீ யாரும் போனதுன்னு தெரியல. என்னதான் செஞ்சுட்டு இடக்காலு அந்த ஆளை கூட்ட திறந்து போட்டு போயிருக்கா பாரு. என்னதெல்லாம் வச்சிருக்கா? சுவாரம் இந்த மீன் கூட்டம் மட்டும் வச்சிருக்கா. இதை போட்டு என்னன்னு திங்க. ஒரு குழம்பு இருந்தா தானே நல்லா இருக்கும். ஏன் வசந்தி, வசந்தி, என்னங்க என்னங்க கொஞ்சம் வா.
என்னங்க?
புருஷனை கூப்பிட்டா வரணும்னு கூட தெரியாது. அங்க இருந்துட்டு சத்தம் கொடுத்துட்டு இருக்கா.
இந்த மனுஷனுக்கு கொழுப்பு கொஞ்சமா இருக்குது. யாராவது துணி வாங்க வந்திருக்காவ போயிருக்காவனா ஆம்பளை திமிர காணிக்கணைய முன்னாடி வச்சு.
ஏக்கா ஏன் அந்த அண்ணன் இவ்வளவு கோவமா இருக்காவ? எதுவும் பிரச்சனையோ?
ஒரு பிரச்சனையும் இல்ல சின்ன பொண்ணே, ஒரு ரெண்டே நிமிஷத்துல வந்துறேன்.
ஏம்மா என் துணியை கொடுத்துட்டு போமா.
எக்க கொஞ்சம் இருங்க வாரேன்.
எங்க போற?
இங்க வா முதல்ல.
என்ன
ஆமா, நெத்திலி மீன் கூட்டு மட்டும் வச்சிருக்கா, குழம்பு எங்க? குழம்பு இல்லாம ஒரு மனுஷன் எப்படி சாப்பிடுவா? புருஷனுக்கு வித விதமா ஆக்கி போடணும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
வெத வெத தானே ஆக்கி பொடி போய் சம்பாதிச்சு ரூபாயை கொண்டு வரேன்னு ஆக்கி பொடி.
இங்கேரு சம்பாத்தி சம்பாத்தின்னு சும்மா பேசிட்டு இருக்காத, பிரிச்சு எடுத்து. எனக்கு வேலை உள்ள நாள் நான் வேலைக்கு போயிட்டு தானே இருக்கேன். அந்த ரூபாயை வாங்கையில தானே கொண்டு தாரேன். நானா வீணா ஏதாவது பண்ணிட்டு இருக்கனா?
ஆமா, உனக்கு வாரத்துல ரெண்டு நாள் மட்டும் தான் போகணும். இங்க வாரத்துல ஏழு நாள் உட்கார்ந்து முதுகு நொய்ய நொய்ய அங்க இருந்துகிட்டு நான் துணி தச்சு மறு வீட்டுல உள்ள அவ்வளவு வேலை நின்று பிள்ளைய பள்ளியிடத்துக்கு அனுப்பிட்டு இருந்தா இவருக்கு கூட்டு வைக்கல குழம்பு வைக்கலன்னு ஆ ஊனு குற்றச்சாட்டு.
உனக்கு என்னதான் வேலை இருந்தாலும் கெட்டின புருஷனுக்கு ஃபர்ஸ்ட் நீ சாப்பாடு ஒழுங்கா வை, அதுக்கப்புறம் வேலையை போய் பாரு.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், வாய் பேசிட்டு இருக்காரு. என்ன இன்னைக்கு துமுறு?
ஆ
இனி வாய் பேசுகிறீரு, ஒழுங்கா வச்சதை இருந்து தின்னும். அதுக்கு மேல அங்க ஒண்ணும் பேசக்கூடாதாமா. கூட்டு குழம்புன்னு வித விதமா ஆக்கி போடணுமா? வீட்டு நிலைமை தெரியுமா என்னது தெரிய மாட்டேங்குது. குழுவுல கடன் வாங்கி வச்சிருக்கேன், லோன் கட்டணும், எவ்வளவு வேலை இருக்குது. இந்த மீன் வாங்குறதுக்கே காசு இல்லாம அங்கங்க பறக்கி எடுத்து வாங்கியிருக்கேன். இவருக்கு மீன் வச்சு கொடுத்ததே பெருசு, இதுல வேற என்னென்ன கேட்காரு. இவருக்குலாம் டெய்லி ஏதாவது ஒரு காய போட்டு சாம்பார் வச்சுட்டு வந்தாலும் கம்முன்னு இருக்கணும்.
என்ன ஆள் வந்து அடிக்க மாட்டா? இன்னைக்கு ஏதோ துணி வாங்குறதுக்கு ஆள் வந்திருக்குங்க தைரியத்துல எல்லாம் நானும் பேசிவிட்டேன். ஆனாலும் அடிச்சுட்டு போயிட்டால. ச்சே, நம்மள எல்லா இடமும் வச்சு அடிச்சிட்டு இருக்கா. இவளுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கணும்.
என்ன வசந்தி எங்க போயிட்டு வந்தா? தண்ணி எதுவும் குடிக்க போனியா?
இவ்வளவு சத்தமா பேசியிருக்கோம், இதுவுமா கேட்காம இருக்கும். ஐயன் அக்காக்கு ரொம்ப காது கேட்காம போயிட்டு போலயே.
வசந்தியக்க அடி சமத்திய போட்டுட்டீல.
ம் ஆமா சின்ன பொண்ணு, பரவு சொல்லை.
ஆ சரிக்கா.
ஏன் மக்கா எப்படி சண்டை போட்டு வந்திருக்கான் வீட்ல இருந்து?
ஆனா உமா இப்படி அடிச்சிருக்க கூடாதுல்லம்மா பிள்ளைய, சின்ன குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்?
ஆமா, அதெல்லாம் ரொம்ப தப்பு. இந்த வயசுலயே அடிப்பாவ, கொஞ்சமாவது விவரம் தெரியாண்டாம ஒரு மூணு வயசாவது ஆகணும்.
ஐயா உமான்னு சொன்னோன்னே தெரிஞ்சுட்ட உங்க அம்மனே. போவலாம் போவலாம், கொஞ்ச நேரம் விளையாடு மக்களே, போவலாம். அது உங்க அம்மா அடிச்சாலும் அங்க நீ போவாண்டாம்.
சின்ன பிள்ளைலாம் அப்படி கேட்கவே செய்யுது. அம்மிட்ட தான் போனேன்னு நிலையா நிக்கும்.
ஆமா ராணி, நம்ம குணமும் சின்ன பிள்ளைகள் குணம் மாதிரி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் பத்தியா? நம்மளெல்லாம் யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு அடுத்த நேரம் அவகிட்ட பேசுறதுக்கே நம்மளுக்கு மனசு வர மாட்டேங்குது. சின்ன பிள்ளையில பாரு, அடிச்சாலும் அம்மா கிட்ட தான் போவு, யார அடிக்காவ ஒன்னும் தெரிய மாட்டேங்குது, எல்லாம் மறந்துடும் கொஞ்ச நேரத்துல. அந்த ஆள்விட்ட தான் திரும்பியும் போவு.
ஆமா, வளர்ந்த பிறமா நம்மளுக்கும் அப்படியே ஒரு குணம் இருந்ததுன்னா நல்லாதான் இருக்கும். யாரு கூட எந்த சண்டையும் வராது, எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆமா, உடனே மன்னிச்சு மறந்துறேன். என்னம்மா?
ஆமா ஆமா மக்கா.
ஹலோ பாய்ச்சந்தியா வந்தோன்னே கூப்பிடுறது பாரு, எக்கா எக்கான்னு. ஆமா, என் செல்ல குட்டில என்னைய தான் கூப்பிடுவா. குட்டிமா தாத்தா பாட்டி, எங்க அம்மா நல்லா சோறு தின்னாவளா? நல்லா இருக்கீங்களா?
என்ன மக்கா இதெல்லாம் ஒரு கேள்வி? எங்க மொவா எங்களுக்கு தராமையே இருப்பா, நல்லா பாத்துக்கிட்டா.
அம்மா நீ என்ன மக்கா சீக்கிரம் வந்துட்டா?
பாட்டி எக்ஸாம் தானே பாட்டி, முடிஞ்சிட்டா மத்தியானமே, அதனால வந்தாச்சு உடனே. நம்மளுக்கு மாதிரி அங்க என்ன வேலை?
நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை, காலேஜ் உண்டா வீடு உண்டான்னு தான் இருக்கணும். அதுதானே ஒரு நல்ல பிள்ளைக்கு அடையாளம்.
அதெல்லாம் நம்ம சந்தியா கரெக்டா வந்துருவாமா வீட்டுக்கு. காலேஜ் முடிஞ்ச உடனே பஸ் ஏறி வந்துருவா. சரி சரி, ஓவரா புகழாதுங்க.
என்ன செல்லம், உன்னை கண்டுக்கிடாம பேசிட்டு இருக்கணும். வா தூக்கட்டாக்கா.
மக்களை இப்ப தானே வந்திருக்க, போய் உடம்பெல்லாம் கழுவிட்டு வேற துணி மாத்திட்டு வா. பிள்ளைய அப்படியே உடனே தூக்க கூடாது, மாதிரி பிள்ளைக்கு ஏதாவது நோய் பரவிறான்.
ஆமா நீங்க சொல்லியதும் சரிதான் பாட்டி. இருச்செல்லாம் அக்கா குளிச்சு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்னு. இரு மக்களே, அக்கா வந்துருவா. ராணி அக்கா, ஆ வா உமா. என்ன செல்லம், அவட்ட போவாத மக்கா, இவ தானே உன்னை அடிச்சது, அவட்ட மாதிரி போற. வா மக்களே, தூக்கணுமா பிள்ளைய? போயிட்டியா உங்க அம்மிட்ட? அம்மிட்ட போனோன்னு சிரிப்பா போறா. என்ன சாப்பாடு உமா இது? பச்சை கலர்ல இருக்கு. கீரை சாப்பாடுக்கு. கீரையா செஞ்சா? இல்ல மீன் குழம்பு தான் வச்சேன். மீன் மட்டும் எடுத்து பரவ குடுத்துக்கிடலான்ட்டு இப்ப கீரை கொஞ்சம் கடந்துச்சா, அதை கடைஞ்சி அந்தால இந்த கீரை சோறு மாதிரி செஞ்சாச்சு. அதை இனி குடுக்கணும் பார்த்துடுங்க. பசிக்கும்ல, ரொம்ப நேரம் ஆயிட்டு சாப்பிட்டு. ஆ சரி சரி குடு குடு. நாங்க வெளியே அப்படியே வேடிக்கை காமிச்சிட்டே கொடுக்க. எனக்கு வீட்டுக்குள்ள சாப்பிட மாட்டாம பார்த்துடுங்க.
ஆனா பிள்ளைகள் எல்லாரும் ஹோட்டல்ல விளையாட்டு காமிச்சு அப்படி எல்லாம் கொடுக்க கூடாதுமா. எல்லாரும் கண்ணும் படம் பத்தி மாதிரி பிள்ளைகள் சாப்பாடு சாப்பிடாது பத்துக்க.
அதுவும் சரிதான்ப்பா. ஆனாலும் அப்படி கேட்க மாட்டேக்கானே, வீட்டுக்குள்ள இருந்தா ரெண்டு வாய்க்கு மேல வாங்க மாட்டேக்கான். அது இதுன்னு தான் காய்ச்சி கொடுக்க வேண்டியதா இருக்கு. டாக்டர் மாற அப்படிதான் விளையாட்டு காமிச்சு கொடுக்கணும் இப்போ உள்ள பிள்ளைகளுக்குன்னு சொல்லியாவ. அதான் அப்படி கொடுத்துட்டு கிடக்கேன். இப்ப ரோடெல்லாம் கிடையாது, இங்க எந்த வண்டி வருது? சும்மா அப்பப்ப ஒவ்வொரு ஆளு போவோம். அந்த ஆள்வே என்னத்த கண் வைக்க போவு? நீ போய் குடுமா போ. ஆ சரிக்கு, சாப்பிட போமா? பசியில தான் இருந்திருப்பான் போலடி. ஆமா ஆமா, பசிக்குங்க, ரொம்ப நேரம் ஆயிட்டு. சரிம்மா போய் கொடுப்போம். ஆட்டுங்க.
இவன் மாப்பிள்ளை என்ன வேலை மக்கா பாக்கா?
ஐடி கம்பெனின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கம்ப்யூட்டர்ல இருந்து வேலை செய்வாவல்ல, அது வீட்ல இருந்து தான் வேலை பார்க்கான். ஆனா மாசம் அறுபது எழுபதாயிரம் வரும் தெரியுமா?
ஆ அவ்வளவு வருமா?
ஆமா, மாதிரி அந்த வேலைன்னா சும்மா ஏமா கம்ப்யூட்டர் வேலை வெளிநாட்டுக்காரர்களுக்கு வேலை செய்யவள அங்க இருந்து.
ஆமா ஆமா, வெளிநாட்டுல ஒரு டாலருங்கும் போது இங்க எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு மேல வந்துருவலா. அது மாதிரிதான் இருக்கும். அங்க குடுக்கறது குறைஞ்ச சம்பளமா தெரியும், இங்க வாங்கும்போது நிறைய சம்பளமா இருக்கும். அதனாலதான் அப்படி.
ஆமாப்பா.
சரி சரி, நல்லா இருந்தா பரவாயில்ல தானே.
ஆமா, மிந்தி ரொம்ப அந்த பிள்ளைகள் கஷ்டப்பட்டுச்சு. இப்ப தான் அவனுக்கு ஒரு நல்ல கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு, அதனால நல்லா பாக்கட்டு.
ம் ம் நம்ம தங்கச்சி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அடக்காவத்தியாட்டி வீட்டில் கடந்து துணியை தச்சுக்கிட்டு என்ன பாடுபடியா. அவளுக்கு ஒரு இது பண்ணி கொடுக்க வாய்ப்பு இல்லாம இருக்கு. ஒன்னையும் ஓரளவுக்கு உங்க அண்ணையும் வசதி விட்டுட்டான்.
அவளுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு தானே இருக்கான்.
சொல்லியே ஒன்றும் செஞ்ச மாதிரி இல்லையே. நான் நம்மளா போட்டு என்னத்தை சொல்லதுக்கு அவனே பார்த்து ஏதாவது பண்ணட்டுன்னு தான் அமைதியா இருக்கேன். ஆனா அதுக்கப்புறம் அவன் ஒரு ஸ்டெப்பு எடுத்த மாதிரி இல்ல. அவனுக்கு வேலையே அவனுக்கு கரெக்டா இருக்குமாக்கா. அங்க எங்கன்னு ஒரு இடமும் வரவும் முடிய மாட்டேக்கு, நவளையும் முடிய மாட்டேக்கு. அதனால அவன் அப்படியே ஓடிட்டாளையா.
செய்வான் செய்வான், கண்டிப்பா செய்யாம போக மாட்டான்.
ஆமா, நானும் எப்ப மாதிரி ஞாபகப்படுத்தி விடியேன்.
ம்.
இந்த ஸ்கூல் டைமில் கடைகள்.
எந்த ஒரு மேஸ்திரி.
இவ எப்ப இங்க வந்தா? லே சுபி. ம் இது என்ன மத்தியானமே வந்துட்டா? லே, நான் என்ன உங்கள மாதிரி பள்ளியிடத்துக்கா போறேன்? காலேஜ் எப்பனாலும் நினைச்ச நேரத்துக்கு வரலாம். நினைச்ச நேரத்துக்கு வரலாமா? இப்படி ஒரு காலேஜ் இருக்குவாடி? போய் சொல்லாத. இன்ஜினியரிங் காலேஜ்ல எல்லாம் அப்படி விடவே மாட்டாவ. ரொம்ப தான் சீன் போடியா, சொல்லு உண்மைய. கண்டுபிடிச்சிட்டியல? எக்ஸாம் மத்தியானம் முடிஞ்சிட்டு அதனால வந்தேன். அம்மா, நீ எப்ப வீட்டுக்கு வந்தா? நான் காலையில ஒரு பத்து மணி போல வந்தேன் டி. இங்க தான் இருக்கேன், எனக்கு சாயந்தரம் தான் போகணும். நீ இன்னைக்கு பள்ளியிடத்துக்கு போகலையோ? போவல, கொஞ்சம் உடம்பு வலியா இருந்துச்சா, அதனால லீவ் போட்டேன் பாத்துக்க. எங்க அம்மா இங்க தான் பாட்டி இருக்காவ, போய் பார்த்துட்டு வான்னு ஒரு கட்டப்பையில நிலம போட்டு கொடுத்தாவளா. அந்தல இங்க வந்து பெரியம்மிட்ட கொடுத்துட்டு அப்படியே இருந்து சாப்பிட்டுட்டு படுத்து கிடக்கேன். உடம்பு வலி உனக்கு இந்த சின்ன வயசுலயே உடம்பு வலினால? ஏடி, இந்த மாடு கொஞ்சம் முட்டிடுடி. அது வலி எப்படி வலிக்கும் தெரியுமா? உனக்கு வந்தா தெரியும். ஒண்ணு யாரில இவ்ளோ குட்டையா கிடந்துட்டு ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போச்சுனது பெரிய இவன் நினைக்கு மனசுல. ஏன் அந்த பிள்ளைகளெல்லாம் சுத்தி நின்னு பாத்துட்டு இருந்துச்சு? எப்படிக்கா கரெக்டா பார்த்த மாதிரியே சொல்லியா? ஆமா, எங்களுக்கு தெரியாத உங்க படம் போடியதுல பிள்ளைகள பாக்கணும்னு மாடை பிடிச்சிட்டு நின்றுப்பா, அது முட்டி தள்ளி இருக்கும் அந்தால. ஏல என்னக்கா, ஏதாவது பிள்ளைய பார்த்து வச்சிருக்கியோ? ஏதாவது பிள்ளைலாம் இல்ல, எல்லா பிள்ளையும் நான் பார்க்க தான் செய்யும். என்னையும் ஒரு பிள்ளையும் திரும்பி பார்க்க மாட்டேங்குது. இப்படி வேற இருக்கும். பாவம் தான் சுபி. சுபி, உன் அழகுக்கும் அறிவுக்கும் எவ்வளவு பிள்ளை லைன்ல நிக்கும். நீ அவளை இப்படி பாத்துட்டு திரியா? நீ இப்படி பாக்கிறதுனால தான் அவ்வளவு சீன் படி அழுவத்துக்கு உன்னை பிடிக்காத மாதிரி. நீ பார்க்காம ரெண்டு நாள் போ, அவ்வளவு பேரும் உன் பின்னாடி இருந்து நிப்பாள்வ. ஆமா நிக்காள்வ. இருக்கவே நீ கெடுத்து விட்டுறாதம்மா. பார்க்காம போனா அவ்வளவு அவ்வளவு பாட்டுக்கு போவாள்வ. அப்ப நீ பாத்துட்டு தான் அலையா. பள்ளியிடத்துக்கு எதுக்குல போறா நீ? இது பள்ளியிடத்துல வச்சலாம் இல்லடி. நீ ஒண்ணு உன்கிட்ட ஏதாவது சொல்லி வரி எங்க அம்மிட்ட போட்டு கொடுத்துட்டு போறா. நீ சும்மா இருமையா வாய கலராம. பள்ளியிடத்துல இல்லையா? அப்ப வர வழியிலையால பஸ் ஸ்டாண்ட்லயா? எனக்கு உறக்க வரும் போ. ஏல ப்ளீஸ்ல தம்பி, என் செல்ல தம்பிலா சொல்லுல என்கிட்ட. எடி தூர போயிரு. லே அக்காட்ட சொல்லாம யார்ட்டல சொல்ல போற? உன் தங்கச்சிட்டலாம் சொல்லவே செய்வா. என்கிட்ட சொல்லுல. ஏடி என்னம்மா உறங்கிட்டு இருக்க பையனை ஏன்டி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? அவன் காதுக்குள்ள போய் என்னத்த பேசிட்டு இருக்கான்? படுத்துடா இருக்கான். அப்படி சொல்லுங்க பெரியம்மா, சிரமப்படுத்திட்டு இருக்காங்க வந்திருந்து. எனக்கு தூர பாட்டி, எப்பல உறங்கட்டு. எம்மா அந்த ஆள பாசம் பொங்கி தான் தள்ளுவு. ஏடி அம்மா கழுத்துல போட்டிருக்கிறது நல்லா இருக்கா? ம் நல்லா தான் இருக்குது. யாரு உள்ளது? பாட்டிகளது மக்கா, பாட்டி அம்மைக்கு தந்திருக்கா ஊத்துக்க. என்ன பாட்டியே பாவம், இந்த வயசான காலத்துல அவைய போட்டிருந்ததையும் பிடிங்கி போட்டிருக்கா. கொஞ்சமாவது இது இருக்கா உங்களுக்கு? ஏடி எங்க அம்மா எனக்கு ஆசைப்பட்டு தந்தது நான் வேண்டாம்னு சொல்ல முடியுமா? அத வாங்கினேன். அப்படி அவியலுக்கு நீங்க ஏதாவது ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? அவிய ஒண்ணுமே வேண்டாம்னு நம்பி சொல்லுவாவ. ஏன்னா இதுவரை எதுவுமே கேட்டதில்ல மாதிரி என்னத்தை வாங்கி கொடுக்க? எல்லாரும் வாய் திறந்து கேட்டுட்டா இருப்பாவ. அவியலுக்கு ஒரு சீலை கூட நீங்க எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நல்ல தங்க செயினை வாங்கி போட்டிருக்கிறது ஒரு கழுத்துல. நான் எடுத்து கொடுக்க சீலை தான் எங்க அம்மைக்கு பிடிக்கவே மாட்டேக்க. மாதிரி நான் என்னத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு? அப்ப சீலைக்குள்ள ரூபாயாவது கொடுங்க. ஒரு தங்க செயின் வாங்கி கொடுங்க, தங்க கொலுசு வாங்கி கொடுங்க, தங்க காப்பு வாங்கி கொடுங்க. யார் வேண்டாம்னு சொன்னா? எம்மா எம்மா அடிக்கிட்டே எல்லாம் போறா இவா. ஏடி நீ தரவ அம்மைக்கு இதெல்லாம் வாங்கி தருவியா? ஒரு பையன் உறங்கியானே, கொஞ்சம் அங்க போய் பேசுவோனுண்டா. ரெண்டுங்க கீச்சு கீச்சுன்னு கிடந்து அலைஞ்சிட்டு கிடக்குது பாரு. நானும் எவ்வளவு நேரம் தான் உறங்கிய மாதிரி நடிக்குது. நான் நல்ல வேலைக்கு போய் நல்லா இருந்தா உங்களுக்கு வாங்கி தரதான் செய்வேன், வாங்கியே தர மாட்டேன்னு சொல்லுவேன். பாப்போம், பார்க்க தானே போறேன். நீங்க வா, அந்த பையனை டிஸ்டர்ப் பண்ணாத. ஆமா, இவ்வளவு நேரம் அவிய நின்னு பேசிருக்காவ, அதெல்லாம் டிஸ்டர்ப் இல்ல. நான் பேசினாதான் உங்களுக்கு டிஸ்டர்ப். நான் உறங்கிட்டேன்பா. இருடி, எந்திரிச்சு எப்படி அங்கதானே வந்தாவனு பாத்துக்கிட்டேன். நான் என் செல்ல குட்டியை பார்க்க போறேன். சே, அந்த பையன் அக்கா அக்கான்னு கூப்பிட்டான், அதை விட்டுட்டு இந்த எரும மாட்டுட்டு வந்து கதவோட வந்தேன். ஏன் தப்புதான். செல்லக்குட்டி எப்பாடி போயிட்டா, இனி நிம்மதியா போன் பார்க்கலாம். எம்மாமா என்னடினா வாயிலிருந்து போட்டி எடுக்கணும்னு பாப்பாளம்மா, நான் வேற எல்லாத்தையும் வளரி விடியேன். எப்ப உறக்க வருவனா போய் கொஞ்ச நேரம் படுங்கப்ப, முதுகு வலிக்கலையா? எவ்வளவு நேரம் உட்கார்ந்தே இருக்கிறிய? அங்க வீட்ல அழகா சாஞ்சி அப்படியே படுத்திருப்பிய, இங்க சாயவும் மாட்டேங்கிறிய, அப்படியே இருக்கிறிய. அந்த சோப்பாலையாவது படுங்க.
மொவா வீட்டுக்கு வந்த சந்தோஷத்துல எனக்கு உடம்பு வலியும் தெரிய மாட்டேக்கு, ஒண்ணும் தெரிய மாட்டேக்கு. வீட்டுல இருந்தா எப்பவும் படுக்கணும் போலதான் இருக்கும். இங்க அப்படியே பியாசி நேரம் போகுது. அங்க அவளும் அவ பாட்டுக்கு தோட்டத்துக்கு காட்டு வேலைக்குன்னு போயிருவாளா. வீட்டுல நம்மளுக்கு பியாசி தலைக்கும் ஆள் இருக்காது, அந்த ஆளு படுத்து கிடப்பேன். இங்கதான் பியாசுறதுக்கு நீங்களாம் இருக்கீல்ல மக்கா.
நாங்கெல்லாம் இருக்கதான் செய்யப்பா. கொஞ்ச நேரம் படுத்திருந்தா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல முதுகுக்கு. மாறி முதுகு வளைஞ்சிர போகுது.
ஏடி அப்பனுக்கு மட்டும் தான் வலிக்குமா? அம்மைக்கு ஒண்ணும் வலிக்காத? அம்மையும் சொல்லவே மாட்டேக்கா.
உங்களுக்குலாம் சொல்லையாம செய்யணும். நீங்க குறுக்கு வளைஞ்சு அந்த படுப்பிய, அப்பதான் அப்படியே உட்கார்ந்துருப்பாவ. நம்ம சொன்னாதானே படுப்பாவ, அதனால சொன்னேன். வினேஷ், ஏ வினேஷ் குட்டி, எம்மாவனே எங்க? அவனதான் அப்பமே உமா கூட்டிட்டு போயிட்டாலம்மா, சுவாறு கொடுக்கணும்னு வெளியே தூக்கிட்டு போனா. ஐயோ, அவனும் போயிட்டானா?
ஏமாக்கா
போர் அடிக்கும் பாட்டி. இந்த சுபிட்ட போயிருந்து பேசனா அந்த பையன் உறக்க வரும்னு அந்த கண்ணை மூடிட்டு வந்துடுங்க.
போன நோண்டிட்டு இருந்தா அதுக்குள்ள உறக்க வந்துட்டா.
ஆமா, நான் போகும்போது போன் தான் பாத்துட்டு இருந்தான். நம்ம பேசுறதுனே எனக்கு உறக்க வரும் போன்ட்டான். அந்த அளவு வந்துட்டேன். எங்க அம்மையும் ஏசுனாவில பிள்ளைய உறங்க விடுன்னு ஏதோ பச்சை பிள்ளைன்னு நினைப்பேன் எங்க அம்மைக்கெல்லாம் சுபிய பார்த்தா. அப்படி எல்லாம் இல்லம்மா.
ஆமா, இவதான் அவன் சின்ன பிள்ளையில இருக்கும் போது இருந்தே ரொம்ப செல்லம் கொடுப்பாள. பெரியம்மா பெரியம்மன் தான் அவனும் கால கால சுத்திட்டு வருவான். அம்மன்னு கூப்பிட்டதோட பெரியம்மன்லாம் ரொம்ப கூப்பிடுவான்.
ஆமா, எங்களுக்குலாம் அந்த செல்லத்தை தருவாங்களா? ஒண்ணும் கிடையாது. அடிச்சு அந்த தூக்கி போட்டு மிதிக்கே தான் நடக்கும்.
ஆமா ஆமா,
ரொம்ப பேசுவா. ஆமா பாட்டி, எதுக்கு எங்க அம்மைக்கு இந்த செயின் எல்லாம் கொடுத்துருக்கிறிய?
உங்க மாமி நிறைய செயினை வாங்கி கொண்டு தாரான் அடிக்கடி. என்னத்துக்கு எனக்கு என் கழுத்துல கிடக்க அந்த செயினே எனக்கு போதும். இந்த டிசைன் வளெல்லாம் நான் போட்டா என்னன்னு இருக்கும். கொஞ்சம் வயசு உள்ளவையே போட்டா தானே நல்லா இருக்கும். அதனாலதான் உங்க அம்மையை கொண்டு கொடுத்தேம்மா. உங்க அம்மைக்கு ஒன்று உங்க சித்திக்கு ஒன்று கொடுத்துருக்கேன்.
ம், போட்டு நீங்க அழகு பார்க்கணும்னு உங்க மோன் வாங்கி தந்தா உங்க மோளல கொண்டு குடுக்கறீங்க என்ன?
அதனால என்ன மக்கா, இனி ஏதாவது ஒன்று தந்தா உனக்கு தாரேன்னு.
ஆ சரி பாட்டி. ஐயே, பெரிய இவா மாதிரி பேசுனா இந்த ஒரு செயினுக்கா? ஐயய்யா, பிள்ளைய பாரு. போங்க மதுரை, எங்க பாட்டி எனக்கு தராவ, ஏன் உங்களுக்கு மட்டும் தான் தரணுமா? தரத வாங்கிக்க. அதுக்கு ரொம்ப பேசுனா ஆ ஊன்ட்டு என்ன இல்லாம ஏன்ட்ட இப்ப மட்டும் செயினை தரேன்னு ஆணி இழிக்க. அப்ப அம்மைக்கு கொடுத்துட்டா நம்மளுக்கு தரலங்க பொறாம தானடி உனக்கு? எனக்கு என்ன பொறாம? இந்த செயினை நாளைக்கே நான் எடுத்து என் கழுத்துல போடுவேன். என்ன இதெல்லாம் பெரிய விஷயமா? அதானே நம்ம கழுத்துல ஒண்ணு இருந்துடக்கூடாதுல அந்த பிள்ளைகளுக்கு. அப்படி எல்லாம் இல்லாம சும்மா சொன்னேன். எம்மா அந்த அம்மா பேசியது பாரு. பாட்டி, எங்க அம்மா இப்பதான் இப்படியா, இல்லன்னா எப்பவுமே இப்படிதானே?
எப்படி மக்கா?
உங்ககிட்ட போய் கேட்டேன் என்னையும் சொல்லணும். நான் போய் படிக்க போறேன் நாளைக்கு எக்ஸாம்க்கு. எடி டீ போட்டு தாரேன் இரு.
அவ அங்க உள்ள பெய்யாச்சு.
ம், நம்ம கதை விடுவோம் மகாவா கடக்கா.